இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பொன்னேரி அகத்தீஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லி சமேதர் அந்த கோயில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயிலில் வந்து அகத்தீஸ்வரர் வந்து 108 லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணதில் அந்த ஒரு லிங்கம் இங்கே அகத்தீஸ்வரராக நம்ம வழிபட்டுட்டு வரோம். இந்த கோயிலில் இருக்கிற விசேஷம் என்னன்னு நம்ம கேட்டோம்னா, ஆனந்தவல்லி அந்த அம்மாவுக்கு சிவன் வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பனித்துளிகளை தெளித்து அவருடைய தியானத்தை வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு சாபம், பூமியில் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் அந்த அம்மா பூமியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அகத்தீஸ்வரர்கிட்ட போய் இதுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அகத்தீஸ்வரர் முனிவர் வந்து 11 வாரம் அமாவாசை, 11 அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து சிவ வழிபாடை நீங்கள் பண்ணும்போது அவருக்கான வில்வ அர்ச்சனைகள், அதுக்கப்புறம் மாலை தேங்காய் பழம் வாங்கி உடைச்சி அதை அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தால் உங்களுடைய தோஷம் நீங்கி நீங்கள் மறுபடியும் சிவன் அடைவீங்க அப்படின்னு அகத்தீஸ்வரர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அகத்தீஸ்வரர் முனிவர் சொன்னதை கேட்டு பார்வதி அம்மா அந்த அவங்களுடைய சாபம் நீங்கி ஆனந்தமானதுனால தான் ஆனந்தவல்லி அப்படின்னு அந்த அம்மாவுக்கு இந்த கோயிலில் பேர். இங்கே தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தில் நம்ம வந்து தண்ணி தலையில் தெளிச்சிக்கலாம். பட் ஆனால் உள்ளே போக முடியல எங்களால். ஆனால் நல்லது அந்த தீர்த்தம் தெளித்தது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இது அகத்தீஸ்வரரால் வணங்கப்பட்ட லிங்கம். இங்கே பொன்னேரி ஃபுல்லாகவே வந்து அகத்தீஸ்வரால் வணங்கப்பட்ட ஈஸ்வரர் கோயில்கள் நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அதில் ஒன்று தான் இந்த அகத்தீஸ்வரர் கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு வந்து நம்ம தோஷம் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வழிபடுறதுனால தோஷம் நீங்கும். அதில் எஸ்பெஷலி லேடிஸ் வந்து 11 அமாவாசைக்கு வந்து வணங்கும் போது அந்த குடும்பமே சுபிஷம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோயிலை சுற்றி வந்து தேவாரம் எழுதியிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த கோயில் உள்ள என்ட்ரு ஆகும்போது நம்மளுக்கு வந்து 3 நிலை அந்த நிலை மண்டபம் அந்த இருக்குது. என்ட்ரு ஆகும்போதே அந்த கோபுரம், அதில் வந்து 5 கலசங்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த கோயில் நம்ம வந்து தரிசிக்க வரும்போதே நமக்கு வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படி கிடைக்குது, நல்லா இருக்கும். உள்ள ஆஞ்சநேயருடைய தூணில் ஆஞ்சநேயருடைய சிலை வடிச்சிருக்காங்க, அதுவும் நல்லாயிருக்கும். என்ட்ரியே நல்லாயிருக்கும். உள்ள கோயில் பார்க்கும்போது உள்ளே வந்து செகண்ட் ஒரு லேயர் இருக்கும், அது சுத்த.
அங்கே வீரபத்ரருடைய சிலை, துர்க்கையுடைய சிலை நல்லாயிருக்கும். நாகர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே நிறைய விநாயகர் வச்சுருக்காங்க. அது வாங்க எல்லாரும் வந்து அகத்தீஸ்வரர் டெம்பிளை வழிபடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.